என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, திருத்தூதர் பவுலடியாரின் மனமாற்ற விழாவில் அவரை உம் திருப்பெயரை உலகமெல்லாம் தாங்கிச் சென்ற கருவியாக பயன்படுத்தினீரே. அவருடைய திருப்பாத சுவடுகளை பின்பற்றியவர்களாய் நாங்கள் உம்மை நோக்கி நடந்திடவும் இவ்வுலக மாந்தருக்கு எமது வாழ்வால் சாட்சியம் பகர்ந்திடவும் எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, திருத்தூதர் பவுலடியாரின் மனமாற்ற விழாவில் அவரை உம் திருப்பெயரை உலகமெல்லாம் தாங்கிச் சென்ற கருவியாக பயன்படுத்தினீரே. அவருடைய திருப்பாத சுவடுகளை பின்பற்றியவர்களாய் நாங்கள் உம்மை நோக்கி நடந்திடவும் இவ்வுலக மாந்தருக்கு எமது வாழ்வால் சாட்சியம் பகர்ந்திடவும் எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, திருத்தூதர் பவுலடியாரின் மனமாற்ற விழாவில் அவரை உம் திருப்பெயரை உலகமெல்லாம் தாங்கிச் சென்ற கருவியாக பயன்படுத்தினீரே. அவருடைய திருப்பாத சுவடுகளை பின்பற்றியவர்களாய் நாங்கள் உம்மை நோக்கி நடந்திடவும் இவ்வுலக மாந்தருக்கு எமது வாழ்வால் சாட்சியம் பகர்ந்திடவும் எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.